ஸ்ரீ திரௌபதி அம்மனாய் போற்றி போற்றி. நம பார்வதி பதயே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாரும் அப்படியே ஏஞ்சி எங்க இருந்து சுவாமியை தரிசனம் பண்ண முடியுமோ அங்க இருந்து சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. வாத்தியக்காரங்க ஏஞ்சி மல்லாரி வாசிக்கலாம், கொடை எடுத்துட்டு வாங்க முன்னாடி. எல்லாரும் கடம் எடுத்துட்டு வர்றதுக்கு வழி விட்டு எல்லாரும் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அவரவர்கள் உடமையை ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். ஏன்னா சுவாமியை தரிசனம் பண்ண வந்தேன், இந்த கோயிலுக்கு வந்தேன், இந்த பொருள் காணா போச்சுன்னு யாரும் மன வருத்தத்தோட போகக்கூடாது. எல்லாருக்கும் எல்லா பிரசாதம் கிடைக்கணும்னு விரிவான முறையில விழா கமிட்டிக்காரங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லாரும் பிரசாதத்தை பெற்று செல்லணும். யாரும் கும்பாபிஷேகம் முடிஞ்சு போச்சு உனக்கு எனக்குன்னு போட்டி போடக்கூடாது. இங்க கிணத்துல இருக்கிறது ஏழு லிட்டர் தண்ணி தான். அதனால எனக்கு தெளிக்கல உனக்கு தெளிக்கலன்னு யாரும் மன வருத்தப்படக்கூடாது. எல்லாரையும் தேடி எல்லா பிரசாதமும் வந்து சேரும். அதனால எங்க இருந்து சுவாமியை தரிசனம் நல்லா பண்ண முடியுமோ அங்க இருந்து சுவாமியை நல்லா தரிசனம் பண்ணுங்க.
தற்போது யாகசாலையிலிருந்து ஜடங்கள் புறப்பட உள்ளன.
என்ன இடங்கள் புறப்பாடு பண்ண போறோம். எல்லாரும் வழி விட்டு எல்லாரும் ஓரமா அமர்ந்துக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
யாகசாலையிலிருந்து ஜடங்கள் தீர்த்தமானது புறப்பட உள்ளது. அங்கிருக்க இருக்க பக்த கோடிகள் அனைவரும் வருகை சேருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தங்களது உடைமை பொருட்களை பொதுமக்கள் அனைவரும் தங்களது உடைமை பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டுகிறோம். வீட்டு சாவி, நகை, செல்போன் மற்றும் இதர பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி இதன் மூலம் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் யாகசாலை பூஜையிலிருந்து சிவாச்சாரியர்கள் இந்த புனித தீர்த்தமான ஜலத்தை கும்பத்திற்கு கொண்டு செல்ல இன்னும் சிறிது நேரத்தில் இருக்கின்றார்கள். அது சமயம் அங்கிருந்து ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற பக்தர்கள் சீக்கிரமாக ஆலயத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஆலயத்திற்கு நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற மெய்யன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், பக்த கொடிகள், இறை அன்பர்கள், தெருவாசிகள், ஊர் பொதுமக்கள், முக்கியஸ்தர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு உடனடியாக வரும்படி இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
Tamil கடவுளாம் முருகப்பெருமானே நான்காம் படை வீடான அங்காளம்மன் கோவில் தெருவில் அனைவருக்கும் அருளளித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற இருக்கின்றது. யாகசாலையிலிருந்து புனித தீர்த்தமான ஜடம் புறப்பட உள்ளது. சீக்கிரமாக ஆலயத்திற்கு வருகை தந்து கொண்டிருப்பவர்கள் உடனடியாக ஆலயத்தை நோக்கி வருகை தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பொதுமக்களாகிய நீங்கள் தங்களது உடைமை பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். வண்டி சாவி, வீட்டு சாவி, செல்போன் மற்றும் ஆபரணங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சிவாச்சாரியார்கள் இதோ இன்னும் சிறிது நேரத்தில் ஆலயத்திற்கு யாகசாலையிலிருந்து மேலே கும்பத்திற்கு புனித தீர்த்தமானதை கொண்டு செல்ல இருக்கின்றார்கள். சிவாச்சாரியார்கள் இன்னும் சிறிது நேரத்தில் யாகசாலையிலிருந்து யாகசாலையிலிருந்து புனித தீர்த்தமான கும்பத்திற்கு கொண்டு செல்ல இருக்கின்றார்கள். இதோ இன்னும் சிறிது நேரத்தில் கடந்த மூன்று நாட்களாக இதோ இன்னும் சிறிது நேரத்தில் கடந்த மூன்று நாட்களாக யாகசாலையில் பூஜைகள் நடைபெற்று தற்போது விமான கும்பாபிஷேகம் இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற உள்ளது. ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பவர்கள் ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பவர்கள் சீக்கிரமாக ஆலயத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். யாகசாலையிலிருந்து ஜடங்கள் புறப்பட்டு விட்டன. மெய்யன்பர்களும் பக்த கோடிகளும் இறை என்பர்களும் திரளாக கலந்து கொண்டு இறையருள் பெற வேண்டுகிறோம். அன்பர்களே, கடந்த மூன்று நாட்களாக யாகசாலை பூஜைகள் நடைபெற்று இன்னும் சிறிது நேரத்தில் விமான கும்பாபிஷேகம் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற இருக்கின்றது. இந்த விமான கும்பாபிஷேகமானது இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற இருக்கின்றது. தற்போது மேள வாத்தியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
புனித தீர்த்தமானது ஜனங்கள் சிவாச்சாரியார்கள் யாகசாலையில் இருந்து புறப்பட்டு விட்டது. யாகசாலையிலிருந்து புனித தீர்த்தமானது சிவாச்சாரியார்கள் இதோ கும்பத்திற்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பவர்கள் உடனடியாக ஆலயத்திற்கு வரும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. tamil கடவுளா முருகப்பெருமானின் நான்காம் படை வீடான சுவாமிமலை சுவாமிநாதா சுவாமி திருக்கோவில் அருகே அமைந்திருக்கும் அங்காளம்மன் கோவிலில் அனைவருக்கும் அருளளித்துக் கொண்டிருக்கும் சின்ன கடை தெருவில் அனைவருக்கும் அருளளித்துக் கொண்டிருக்கும் சுவாமிமலை பொதுமக்கள் அனைவருக்கும் அருளளித்துக் கொண்டிருக்கும் ஶ்ரீ திரெளபதி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இதோ இன்னும் சிறிது நேரத்தில் இதோ யாகசாலையிலிருந்து புனித தீர்த்தமானது ஜனங்கள் புறப்பட்டு விட்டன. ஆகையினால் ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற பொதுமக்கள் அனைவரும் உடனடியாக ஆலயத்திற்கு வரும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மெய்யன்பர்களே, தற்போது மேல வாத்தியங்களுடன் புனித தீர்த்தமானது மேலே கொண்டு செல்லப்பட உள்ளது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறவர்கள் சற்று வேகமாக வரும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் விமான கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் திரௌபதி அம்மன் ஆலய இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற இருக்கின்றது. இந்த ஆலயத்திற்கு வந்து கொண்டிருப்பவர்கள் சற்று வேகமாக வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வான வேடிக்கை, வான வேடிக்கை விடுங்கப்பா, வான வேடிக்கை, வான வேடிக்கை விடுங்க, வான வேடிக்கை. இன்னும் சிறிது நேரத்தில் ஆலயத்திலிருந்து யாகசாலை பூஜையிலிருந்து சிவாச்சாரியார்கள் சிவாச்சாரியர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் மேலே புனித தீர்த்தமானதை கொண்டு செல்ல இருக்கின்றார்கள். அது சமயம் மெய்யன்பர்கள், பக்த கோடிகள், இறையன்பர்கள் அனைவரும் ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பவர்கள் சற்று வேகமாக வருகை தந்து அம்பாள் அருள் பெற வேண்டுகிறோம். யாகசாலையிலிருந்து புனித தீர்த்தமானது புறப்பட்டு விட்டது. யாகசாலையிலிருந்து புனித தீர்த்தமானது மேலே புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பவர்கள் தயவு கூர்ந்து சற்று வேகமாக வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்க வரணுங்கிறவங்க வந்துகிட்டு இருக்கீங்க பாருங்க, சற்று வேகமாக வாங்க. இந்த யாகசாலையிலிருந்து புனித தீர்த்தமானது புறப்பட்டு விட்டது. சிவாச்சாரியார்கள் இதோ கிளம்பி விட்டார்கள். யாகசாலையிலிருந்து மேலே விமான கும்பாபிஷேகம் இதோ மேலே புனித தீர்த்தமானது ஊற்றப்பட உள்ளது. யாகசாலையிலிருந்து புனித தீர்த்தமானது புறப்பட்டு விட்டது. பக்த கோடிகளே, மெய்யன்பர்களே, இறை அன்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, தெருவாசிகளே, ஊர் பொதுமக்களே, முக்கியஸ்தர்களே, தங்களது உடைமை பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். கைபேசி, வீட்டு சாவி, ஆபரணங்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் கடந்த மூன்று நாட்களாக யாகசாலை பூஜை நடைபெற்று தற்போது விமான கும்பாபிஷேகம், அஸ்தபத்தன மகா விமான கும்பாபிஷேகம் இன்று வியாழக்கிழமை இருபத்தி ஒன்னாம் தேதி ஆவணி ஐந்தாம் தேதி இந்த திரௌபதி அம்மனுக்கு கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. இந்த இந்த கும்பாபிஷேகத்திற்கு வருகை தந்து கொண்டிருப்பவர்கள் உடனடியாக ஆலயத்திற்கு ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பவர்கள் ஆலயத்திற்கு.